ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த வீடியோ நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இந்த வீடியோக்களை மற்றவர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த நாட்கள்ல நாம மிக முக்கியமான ஒரு விஷயத்தை குறித்து பேசி கொண்டிருக்கிறோம். வேதாகம சம்பவங்களும் அதனோடு கூட ஒத்திருக்கக்கூடிய அல்லது அதனை குறிப்பிடக்கூடிய Quran உடைய வசனங்களையும் குறித்து நாம தொடர்ந்து அதை குறித்து பேசி வருகிறோம். இந்த நாளிலும் வேதாகமத்தினுடைய சம்பவங்களுக்கு Quran உடைய சம்பவங்கள் எந்த அடிப்படையில ஆதரிக்கிறது அல்லது அதற்கு மாற்றமாக இருக்கிறது என்பதை குறித்து நாம் இந்த நாளில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்பான சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து ஆண்டவருடைய படைப்பு, ஆண்டவருடைய மனிதனை உருவாக்கின விதங்கள், மனிதன் உருவாக்கப்பட்ட பிறகு அவனுடைய வீழ்ச்சியை குறித்து நம்ம கடந்த வீடியோக்குள்ள பார்த்தோம். அந்த வீழ்ச்சியினுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மனித குலத்திலே இன்றைக்கு பாவங்கள் பெருகி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மனிதன் பாவ இயல்போடு கூட பிறக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. அப்படியானால் இந்த பாவ இயல்பு மனிதனுக்குள்ளாக வருவதற்கு மிக முக்கியமான காரணம், ஆதியிலே மனிதன் தேவனால் உண்டாக்கப்பட்ட மனிதன் தேவனுடைய அந்த உடன்படிக்கையை மீறி அவன் செய்த அந்த பாவம் தொடர்ச்சியாக மனித குலத்திற்குள்ளாக அந்த பாவத்தினுடைய விளைவுகள் இன்றைக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏதேன் தோட்டத்திலே படைக்கப்பட்ட மனிதன், அங்கே வைக்கப்பட்டிருந்த மனிதன் எப்படி அந்த தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டான், அதான் ரொம்ப முக்கியமானது. வேதம் அதை பற்றி என்ன சொல்லுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதியாகம புஸ்தகத்துல 3வது அதிகாரம் 3வது வசனம், ஆனாலும் தோட்டத்தில் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றால், அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கும் நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதும் இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாயிருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான். அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலையை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணினார்கள். பகலின் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவருடைய மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இங்கே வேதாகமத்திலே முதல் மனிதனாகிய ஆதாமிடத்திலே அந்த மரத்தை நெருங்க வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் பெற்றுக்கொண்டதையும் ஆண்டவர் கட்டளை கொடுத்ததையும் அதற்கு பிறகு அதை மீறி சாத்தானுடைய அந்த தூண்டுதலின் பேரிலே, சர்பத்தினுடைய தூண்டுதலின் பேரிலே அங்கே ஏவாள் வந்து அந்த காரியத்தை செய்ததையும் பிறகு தன்னுடைய கணவனுக்கு கொடுத்ததையும் குறித்து அங்கே வேதம் சொல்லுகிறது. இப்போ அவர்களுக்கு கடவுள் கொடுத்திருந்த அந்த மேன்மையான உடை அவர்களுக்கு இல்லாமல் போய் அவர்கள் நிர்வாணிகளாக உணரப்பட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏன்னா அங்க கண்கள் திறக்கப்பட்டதுன்னு Bible சொல்லுது. இப்ப பொதுவாக ஆதாம் ஏவாளுக்கு அதற்கு முன்பாக கண்கள் இல்லாமல் இருந்ததா அப்படின்னா அவர்களுக்கு கண்கள் இல்லாமல் இல்லை, அவர்களுக்கு கண்கள் இருந்தது. அவருடைய சரீர பிரகாரமான இந்த உணர்வுகளை உடைய ஒரு சாதாரண மனிதனுக்குரிய கண்கள், அந்த ஒரு பாவத்திலே வீழ்ந்து போன மனிதனுக்குரிய கண்கள் அன்றைக்கு அவர்களுக்கு திறக்கப்படுகிறது. அதற்கு முன்பாக அவர்கள் தேவர்களைப் போல ஒரு பரிசுத்த கண்களை உடையவர்களாக அவர்களுக்கு கடவுள் ஒரு மகிமையான ஒரு உடையை அவர்களுக்கு உடுத்தி இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா அந்த நேரத்துல அந்த மகிமை அவர்களிடத்திலிருந்து விலகி அவருடைய சாதாரண கண்கள் திறக்கப்படும் போது அவர்கள் தாங்கள் நிர்வாணமாக இருக்கிறார்கள் என்பதை உணர்கிறார்கள். அவர்கள் நிர்வாணிகள் என்று நினைக்கிறார்கள். இப்ப இங்கதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை அறிந்த பிறகு அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்கள் அத்தியிலை எடுத்துக்கொண்டு தங்களுடைய அறைகளை கட்டிக்கொண்டு அவர்கள் ஒளிந்து கொள்ளுகிறார்கள் என்றும், கடவுளோடு கூட மனிதனுக்கு இருந்த தொடர்பு, அவர்கள் குளிர்ச்சியான வெளியிலே தோட்டத்தில் உலாவி மனிதர்களோடு கூட இடைபடுகிற அந்த ஒரு அன்பின் அந்த வெளிப்பாடு இன்னைக்கு தடைபட்டு போகிற ஒரு இடத்தை அடைந்து விடுகிறார்கள். மனிதனுடைய மிக முக்கியமான வீழ்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கடவுளிடத்துல இருந்த உறவை இழந்து போகுதல், கடவுளிடத்திலிருந்து பிரிக்கப்படுதல், கடவுளோடு கூட இருந்த அவனுடைய ஆன்மாவுக்குன்ற தொடர்பை அவன் இழந்து போகிறான் அப்படிங்கிறது தான் மனிதனுடைய மிகப்பெரிய பாவமாக வேதாகமம் நமக்கு காட்டி கொடுக்கிறது. அந்த முதல் வீழ்ச்சி எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா, கீழ்ப்படியாமை அல்லது கடவுளுடைய வார்த்தையை மீறி நடத்தல் அப்படிங்கிற இடத்துல இருந்து இந்த தவறு ஆரம்பித்து விடுகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதை ஆதாமுடைய வாழ்க்கையிலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது.
இப்ப இதை பற்றி Quran என்ன சொல்லுகிறது அப்படிங்கறத நாம் பார்க்கும்போது Quran உடைய வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். Quran உடைய 7வது அத்தியாயத்தினுடைய 20வது வசனம் சொல்லுகிறது, எனினும் அவ்விருவரும் மறைந்திருந்த அவர்களுடைய மானத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தும் பொருட்டு ஷைத்தான் அவர் இருவருடைய உள்ளங்களிலும் தவறான எண்ணங்களை ஊசலாட செய்தான். அவர்களை நோக்கி, அதன் கனியை புசித்தால் நீங்கள் இருவரும் மலக்குகளாகி விடுவீர்கள், அல்லது என்றென்றைக்கும் சுவனபதியில் என்றென்றைக்கும் தங்கிவிடுவீர்கள் என்பதற்காகவே அன்றி வேற எதற்கும் இந்த மரத்தை விட்டு உங்களை உங்கள் இறைவன் தடுக்கவில்லை என்று கூறினான். 20:121 வாசிக்கிறோம். பின்னர் இப்லீஸ் ஆசை வார்த்தைப்படி அவ்விருவரும் அம்மரத்தினின்று புசித்தனர். உடனே அவ்விருவரின் வெட்கத்தலங்களும் வெளியாயின. ஆகவே அவ்விருவரும் சொர்க்கத்து சோலையின் இலைகளை கொண்டு அவற்றை மறைத்துக் கொள்ளலாயினர். அவ்வாறே ஆதாம் தம்முடைய இறைவனுக்கு மாறு செய்து அதனால் வழி பிசகி விட்டார். பின்னர் அவரது இறைவன் அவரை தேர்ந்தெடுத்து அவரை மன்னித்து நேர்வழி காட்டினார். அதற்கு 7:23 வாசிக்க, அதற்கு அவர்கள், எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம், எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டவாளிகளாகி விடுவோம் என்று கூறினார்கள். 2:37 வாசிக்கிறோம். பின்பு ஆதாம் தம்முடைய இறைவனிடமிருந்து சில வாக்குகளை கற்றுக்கொண்டார். இன்னும் அவற்றின் மூலமாக இறைவனிடம் மன்னிப்பு கோரினார். எனவே இறைவன் அவரை மன்னித்தான். நிச்சயமாக அவன் மன்னிப்போனும் கருணையாளனும் ஆவான். 24 அதற்கு இறைவன், இதிலிருந்து நீங்கள் இறங்குங்கள், உங்களில் ஒருவர் மற்றவருக்கு பகைவராவீர், உங்களுக்கு பூமியில் தங்குமிடம் இருக்கிறது, அதில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நீங்கள் சுகம் அனுபவித்தலும் உண்டு என்று கூறினான். 27:25 அங்கேயே நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள், அங்கேயே நீங்கள் மரணம் அடைவீர்கள், நீங்கள் அங்கிருந்து எழுப்பப்படுவீர்கள் என்று கூறினான். இப்போ இந்த Quran வசனங்களை நீங்க வாசிக்கும் போது இவர்கள் சொர்க்க சோலையில் இருந்தார்கள் அப்படின்னு அங்க Quran சொல்லுகிறது. ஆனால் வேதாகமம் ஏதேன் என்கிற பூமிக்குட்பட்ட ஒரு தோட்டத்திலே அவர்கள் வாழ்ந்தார்கள் அப்படின்றத குறிப்பிடுகிறார். இப்போ ஏதேன் தோட்டத்திலே அவர்கள் தவறிழைத்தபடினால் அங்கே அவர்களுக்கு சாபங்கள் கிடைக்கிறது. முழு உலகமும் ஆதாமுடைய வீழ்ச்சியினால் சபிக்கப்படுகிறது. ஆதாமுடைய அந்த வீழ்ச்சியினால் அவர்கள் என்ன செய்யப்படுகிறார்கள்? ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ ஏதேனிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள், கடவுளோடு கூட இருந்த அந்த உறவை இழந்து போனவர்கள், இந்த உலகத்திலே ஆதாம் மூலமாக முழு உலகமும் சபிக்கப்பட்டு ஒரு சாபம் நிறைந்த ஒரு பூமிக்குள்ளாக நாம் இருக்கிறோம். இன்னைக்கு பாவங்களாலே சாபங்களாலே நிறைந்திருக்கக்கூடிய இந்த விழுந்து போன இந்த பூமிக்குள்ளாகத்தான் இன்றைக்கு மனுகுலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கான காரணம் ஆதாம் என்கிற ஒரு முதல் மனிதனுடைய மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத வேதாகம் சுட்டி காட்டுகிறது.
அப்படியானால் அந்த பூமிக்கு துரத்தப்பட்ட இந்த மனுகுலத்தை பற்றி அதனுடைய பாவத்தினுடைய விளைவுகள் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்றோம். ஆனால் இந்த ஆதாம் ஏவாளை அனுப்பும் போது ஆதியாகமம் 3வது அதிகாரம் 15வது வசனத்திலே ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று ஆண்டவராகிய தேவன் ஒரு வார்த்தையை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று சொல்லி சர்பத்தை பார்த்து, அதாவது சாத்தானை பார்த்து கடவுள் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். இங்க ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விடுதலையின் ஒரு விஷயத்தை குறித்து அங்கே சொல்லுகிறார். சாத்தானுடைய அந்த அழிவு, சாத்தானால் மேற்கொள்ளப்பட்ட அந்த பூமிக்கான விடுதலையை குறித்து வேதம் நமக்கு அங்கே கற்றுக் கொடுக்கிறது. இங்கே மனுகுலத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் இங்கே ஒருவர் வருவார், அவர் சாத்தானை மிதிப்பார், சாத்தான் அவனுடைய குதிங்காலை நசுக்குவான் அப்படிங்கிற செய்தி இங்க பார்க்கிறோம். இதைத்தான் சிலுவை மரணத்திலே மூலமாக நாம் கண்டுகொள்கிறோம். சிலுவை மரணத்திலே ஆண்டவராகிய Jesus Christ நமக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்தார் அப்படிங்கிறதையும், அவர் மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய செயலை சாத்தான் அவனுடைய தூண்டுதலின் பேரில் செய்தான் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கிறோம். அது ரெண்டுமே ஒரே இடத்துல நடைபெறுகிறது. சிலுவையிலே அவர் தன்னைத்தானே தாழ்த்தினபடினால் அவர் சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தி அவர் வெற்றி சிறந்தார் அப்படின்னு பார்க்கிறோம். எப்படி கீழ்ப்படியாமையினாலே ஆதாம் வெற்றியை இழந்து போனாரோ, எப்படி மனுகுலத்தினுடைய ஸ்தானாதிபதியாகிய ஆதாம் எப்படி கீழ்ப்படியாமை மூலமாக முழு மனுகுலத்துக்கும் சாபத்தை வருவித்துக் கொண்டாரோ, ஆனால் அதே ஆதாமுடைய ஸ்தானத்திலே முழு மனுகுலத்தினுடைய ஸ்தானாதிபதியாகி Jesus Christ சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை கீழ்ப்படிந்தவராக ஒப்பு கொடுத்து என்ன செய்கிறார்? அவர் முழு மனுகுலத்திற்குமான விடுதலைக்கு அவர் வித்திடுகிறாரோ, அதைத்தான் இங்கே நம்ம என்ன சொல்லப்படுகிறது, ஆதியாகம புத்தகம் வெளிப்படுத்துகிறது. Quran இந்த இடத்துல கொஞ்சம் மாற்றமாக அவர்கள் சொர்க்க சோலையிலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னாலும், அந்த இடத்துல ஆதாமுக்கு இறைவனிடத்திலிருந்து சில வாக்கை கற்றுக்கொண்டான், வாக்கை கற்றுக்கொண்டு அந்த வாக்கின் மூலமாக மன்னிப்பு கேட்டான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அங்கே மன்னிக்கப்பட்டதா அப்படின்னா மன்னிக்கப்பட்டதுன்னு சொன்னாலுமே நடைமுறையில பல இடங்கள்ல நாம ஹதீசுகள்லயோ மற்ற விஷயங்களையோ பார்க்கும்போது அங்கே ஆதாமுடைய மன்னிப்பு அப்படிங்கிறது ஒருவேளை பிற்காலத்திலே மனித குலத்தினுடைய மன்னிப்பு எப்படி வேதாகமம் வாக்கு பண்ணுகிறதோ அதைத்தான் மறைமுகமாக சொல்லுகிறதோ அப்படிங்கிற அளவுக்கு அதை சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, மன்னிக்கப்பட்ட ஒருவன் தண்டிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஆதாமும் ஏவாளும் என்ன செய்கிறார்கள்? சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதாக Quran இல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது ஆதாம் ஏவாள் மட்டும் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்படவில்லை, அவர்களோடு கூட அவர்களுடைய சந்ததிகளும் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதாக Quran சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
இன்னும் Quran உடைய வார்த்தைகளை பார்க்கும்போது அவர்களுக்கு மரணத்தை அங்கே வாக்களிக்கப்படுகிறது. ரெண்டாவது, அவர்களுடைய பாவம், அவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்து கொள்வார்கள் என்கிற ஒரு விதமான சாபம் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட சாபத்தையும் அவர்கள் சுமந்து கொண்டவர்களாகத்தான் அவர்கள் இந்த பூமிக்கு வருகிறார்கள். அப்படியானால் நேரடியாக அந்த மன்னிப்பை அவர்கள் அப்பவே பெற்றுக்கொண்டார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் இறைவனிடத்திலிருந்து ஒரு வாக்கை பெற்றுக்கொண்டார்கள். அந்த வாக்கின் மூலமாக அவர்கள் மன்னிப்பை பெற்றார்கள் அப்படின்னு சொல்லும் போது இந்த இடத்துல வேதாகம வசனம் ரொம்ப முக்கியமானது. வேதாகம வசனம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, ஆதியிலே யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரம் 1வது வசனம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை கடவுளிடம் இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாக இருந்தது அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அந்த வார்த்தை இந்த பூமிக்கு மனிதனாக வந்து அவர் நமக்காக பலியாகி அவர் நமக்காக தன்னையே பலியாக்கினார் அப்படின்றதும், அவர் மூலமாக நம்ம விடுதலை பெற்றுக் கொள்ளுகிறோம், மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுகிறோம் என்றும் வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது. அப்படியானால் அந்த வார்த்தை கடவுளிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட வாக்கு ஆதாமுடைய அந்த பாவத்தை மன்னிக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு ஆதாமுடைய சந்ததிகளாகி நம்முடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய கடவுளுடைய வார்த்தையாக இருப்பவர் ஆண்டவராகி Jesus Christ தான் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப வேதாகமத்துல இது தெளிவுபடுத்தப்படுகிறது. Quran என்ன சொல்லுகிறது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, Quran உடைய வசனங்களை வாசிப்போம். Quran 20வது அத்தியாயம் 123வது வசனம், இதிலிருந்து நீங்கள் இருவரும் சேகரமாக வெளியேறி விடுங்கள், உங்கள் சந்ததிகளில் சிலருக்கு சிலர் பகைவர்களாக இருப்பார்கள், அப்பொழுது நிச்சயமாக என்னிடத்திலிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். எவர் என்னுடைய நேர்வழியை பின்பற்றி நடக்கிறாரோ அவர் வழி தவறவும் மாட்டார், நற்பேர் இழக்கவும் மாட்டார். 2:36 இதன் பின் சைத்தான் அவர்கள் இருவரையும் அதிலிருந்து வழிதவரச் செய்தான். அவர்கள் இருவரும் இந்த சொர்க்கத்திலிருந்து வெளியேறுமாறு செய்தான். இன்னும் நான் நீங்கள் யாவரும் இங்கிருந்து இறங்குங்கள், உங்களில் சிலர் சிலருக்கு பகைவராவீர்கள், பூமியில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை உங்களுக்கு தங்குமிடம் அனுபவிக்கும் பொருளும் உண்டு என்று கூறினார். இந்த இடத்துல அந்த ரெண்டு வசனங்கள் குறிப்பிடக்கூடிய விஷயம் நம்ம பார்க்கிறோம். என்னிடத்துல வந்து ஒரு நேர்வழி வரும், நீங்க நேர்வழியை பின்பற்றினீங்கன்னா என்ன செய்வீங்க, நீங்க பரலோகத்துக்கு வரலாம், மீண்டும் சொர்க்கத்துக்கு வரலாம் அப்படிங்கிற செய்தியை Quran சொல்லுகிறது. ஆனால் வேதாகமம் இதை தெளிவுபடுத்துகிறது. வேதாகமத்திலே ஆண்டவராக Jesus சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னையன்றி ஒருவனும் என்ன செய்ய முடியாது, சொர்க்கத்துக்கு வர முடியாது, பிதாவின் இடத்துக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லுகிறார். அப்போ கடவுளிடமிருந்து வந்த அந்த வார்த்தையாகிய Jesus Christ இந்த பூமிக்கு வருகிறார். அவர்தான் நமக்கான வழி. அவரை ஏற்றுக்கொள்ளும் போதுதான் இந்த ஆதாமுடைய மக்களுக்கான விடுதலை வாக்களிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பரிசுத்த வேதாகமம் தெளிவாக நமக்கு விளக்குகிறது. அவர்தான் கல்வாரி சிலுவையிலே நம்முடைய பாவங்களுக்காக பலியாகி நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார். எப்பொழுது கடவுளிடமிருந்து வந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தையின் மூலமாக நாம் மன்னிப்பு கேட்கும் போது நிச்சயமாக கடவுளுடைய பாவங்களை மன்னிக்கிறார். அந்த வார்த்தை ஆண்டவராக Jesus Christ தான் அப்படிங்கிறத பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த வார்த்தைகள் மூலமாக நிச்சயமாக கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.